ஹலோ காய்ஸ், இன்றைக்கி சரோஜா தேவி அவர்கள் வந்து திரையுலகத்திற்கும் மண்ணுலகத்திற்கும் 87வது வயதில் விடைபெற்று காலமாகியிருக்காங்க. இவங்களோட மரணம் வந்து வயது முதிர்வால் இன்றைக்கே உயிர் பிரிந்திருக்கிறது. இவங்க தனது 50 வருட திரையுலக வாழ்க்கையில் வந்து 200க்கும் மேற்பட்ட படத்தை ஹிந்தி, தெலுங்கு, தமிழ், கன்னடம்னு நிறைய படம் நடிச்சிருக்காங்க. இவங்களை பெரும்பாலும் ரசிகர்கள் கன்னடத்து பையங்களை அபிநய நாயகின்னு அழைச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இவங்க பெரும்பாலும் எம்ஜிஆர் கூட 26 படங்களில் கதாநாயகியாகவும் 22 படம் சிவாஜிக்கு பேராகவும் நடிச்சிருக்காங்க. இவங்க பெரும்பாலும் எம்ஜிஆர் கூட தான் கதாநாயகியாக அதிகமான படத்தை நடிச்சிருக்காங்க. சரோஜா தேவி அவங்க வந்து திரையுலகத்தில் தன்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி குழு நடன கவிஞராக தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் 1958இல் முதல் முதல்ல திரையுலகத்துக்கு நடிகையாக அறிமுகமாயிருக்காங்க. இவங்களோட பல படங்கள் பேசும் பொருளாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களிடையே இவங்களுக்கு பெரும் வரவேற்பு அந்த காலத்தில் இருந்தது. இவருடைய மழலை தமிழ், கொஞ்சம் தமிழ் மொழி அனைவராலும் ரசித்து பாராட்ட பெற்றது. அதிலும் இவங்களோட லவ் பேர்ட்ஸ் பாடல் இப்போ கேட்டாலும் சலிச்சே போகாதுங்க. இவங்களுடைய அபிநயங்களும் கொஞ்சம் தமிழும் இன்றும் திரையுலகத்தில் வாழ்ந்துட்டு தாங்க இருக்குது. இவங்க உடல் மட்டும்தான் நம்மளை விட்டு பிரிஞ்சிருக்கு. ஆனால் இவங்க திரையுலகத்தில் இன்னுமுமே வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. எல்லாரோட மனசுலையும் வாழ்ந்துட்டு இருக்காங்க.